Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாருதி 800ஓட ரேடியேட்டர் ஃபேன் வந்து கம்ப்ளைண்ட்டு. இந்த ஃபேனை வந்து ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். இதுக்கு வந்து பாசிட்டிவ் 12 வோல்ட் கிரவுண்டு டேரெக்டாக கொடுத்தா ஃபேன் ஓடணும். இதுதான் ஃபேனோட ரெட்டு லைன். பாசிட்டிவ் கொடுக்க பாருங்க, நெகட்டிவ் லைன் கொடுத்தாச்சு. பாசிட்டிவ் கொடுத்துட்டேன், அதே மாதிரி நெகட்டிவ் கொடுக்கேன். ஃபேன் மூவ்மெண்ட்டே இல்லை, பேட்ரிலாம் நல்லா தான் இருக்குது. இப்போ நம்ம ரேடியேட்டர் ஃபேனை கலத்துறதுக்கு எதை எதெல்லாம் கலத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செட்டாக ரேடியேட்டரோட எடுக்கிறது தான் நம்மளுக்கு வேலை மிச்சம். இல்லைன்னா ஃபேனில் 4 10 mm நட் இருக்குது, அதை லூஸ் பண்ணி எடுக்கணும். இந்த கிளிப்பை லூஸ் பண்ணி விடணும். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ரேடியேட்டர் கிளிப் ஒன்று போகும், உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இந்த 10 mm நட்டு தான், அதை லூஸ் பண்ணி விடணும். அடுத்து பார்த்திங்கன்னா மேலே மவுண்டாக இருக்கிற 2 10 mm நட்டு லூஸ் பண்ணிவிட்டு பேட்டரியை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இதை எடுத்திங்கன்னா தனியாக வந்துடும். இப்போ இதை எடுத்துகிட்டு இதை க்ளீன் பண்ணி நம்மளால் ரெடி பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூலண்ட் பிடிக்குன்னா தனியாக கூலண்ட் பிடிச்சி வச்சுக்கோங்க. இல்லை தனியாக வாட்டர் மட்டும் தான் ஊற்றிருந்தோம் அப்படின்னா பிடிக்க தேவையில்லை, அப்படியே வெளியே ட்ரைன் பண்ணி விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரேடியேட்டர் ஃபேனை வந்து தனியாக கழட்டியாச்சு. அதே மாதிரி ஃபேனுக்கு வரக்கூடிய டெம்பரேச்சர் சென்சார், இந்த சென்சாருக்குள்ள கனெக்டரையும் கழட்டி விட்டுறணும். அதனால் நம்ம செக் பண்ண வேண்டியது என்னென்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோடனே செக் பண்ணுறது ஃபேனோட டெம்பரேச்சர் சென்சாரை கழட்டி விட்டுட்டு ஷார்ட் பண்ணணும். அந்த கனெக்டரை டேரெக்டாக ஷார்ட் பண்ணணும். இதை கனெக்ட் ஷார்ட் பண்ணக்கூடாது, அங்கேருந்து வரக்கூடியதை ஷார்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஃபேன் ஓடணும். ஃபேன் ஓடிச்சு அப்படின்னா கம்ப்ளைண்ட் இல்லை, ஒயரிங் கம்ப்ளைண்ட் இல்லை. இப்போ நம்மளுக்கு ஃபேனே ஓடலை. இப்போ பாருங்கள், நான் எலிமினேட்டரில் வச்சு டைரெக்டாக positive 12 volt negative 12 volt ground கொடுத்து பார்த்துருங்க, ஃபேன் ஓடுது. இப்போ அதே மாதிரி நம்ம இதுக்கு கொடுத்து பார்க்கலாம், ஓடுதா என்னன்னு பாருங்கள். நெகட்டிவ் கொடுத்துட்டேன், பாசிட்டிவ் கொடுத்துட்டேன், ஃபேன் ஓடலை. ஃபஸ்ட்டு ஃபேன் ஓடலைன்னா ஏதாட்டு தட்டுதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இதில் தட்டுற மாதிரி எதுவுமே இல்லை. சப்ளைலாம் பார்த்திங்கன்னா வருது, சப்ளை வருது, அப்படி இருந்தும் ஃபேன் ஓடலை. இப்போ ஃபேனில் உள்ள ப்ரெஷ்ஷு போயிருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆர்மச்சூர் எதுவும் க்ளீன் பண்ணி போட்டால் எடுக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ ஃபேனை ரேடியேட்டர்லேருந்து தனியாக பிரித்து எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 10 mm நட்டு போட்டிருப்பாங்க, 4 நட்டு இருக்கும். இந்த சைடு ஒன்று, இந்த சைடு ஒன்று, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சைடு ஒன்று, இது ஒன்று. இந்த நாலையுமே லூஸ் பண்ணிட்டா அந்த ஃபேன் தனியாக எடுத்துடலாம். அதை ஃபஸ்ட்டு எடுத்துரும்.
இப்போ ரேடியேட்டர் அசம்பிளி தனியாக, ஃபேன் அசம்பிளி தனியாக வந்துடும். நம்ம ஃபேன் அசம்பிளி இப்போ இதில் வரக்கூடிய 10 mm நட்டை லூஸ் பண்ணணும், ஃபேனை தனியாக எடுக்கணும். இப்போ ரேடியேட்ரு ஃபேனை வந்து நம்ம கலத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி ஃபேன் லீஃபை வந்து காலுக்கு இடையில வச்சு பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இதில் 10 mm நட்டு தான், நட்டை வந்து லூஸ் பண்ணிடலாம். ஈஸியாக தான் இருக்கும். லூஸ் பண்ணிட்டோன்னா ஃபேனை தனியாக எடுத்துடலாம். சப்போஸ் மோட்ரு நல்லா ஓடுது, ஃபேனு பெண்டாகி இருந்துச்சுனாலும் உங்களுக்கு சரியான காற்று கிடைக்காதனால இன்ஜின் ஹீட் அதிகமாக இருக்கும். இன்ஜின் ஹீட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலே ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது ரேடியேட்டர் ஃபேனை செக் பண்ணணும். சரி, இப்போ இந்த ஃபேன் லீஃப் எடுத்துடலாம். இந்த ஃபிட்டிங்கில் தான் உட்காந்துருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு இதை தனியாக கலத்தணும். இது கலத்துறதுக்கு பார்த்திங்கன்னா இது பின்னாடி ஒரு 3 ஸ்க்ரூ வரும். 1, 2, 3. இந்த 3 ஸ்க்ரூவையும் நம்ம ரிமூவ் பண்ணணும். இதே மாதிரி ரேடியேட்டர் ஃபேனுக்கு பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் சுவிட்சிங் உண்டு. அதை வந்து நீங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் மாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபேனு உல்ட்டாவாக சுற்ற ஆரம்பிச்சிரும். ஏன்னா இது டிசி மோட்ரு தான். அதே மாதிரி இதெல்லாம் ப்ரீத்தர் ஃபேனுக்கு காற்று உள்ளே கூலிங் ஆகுறதுக்காண்டி கொடுத்துருக்குது. இதெல்லாம் அடைச்சிடக்கூடாது. அடைச்சிட்டிங்க அப்படின்னா ஹீட் ஆகி சீக்கிரமே காயில் எரிஞ்சு போயிடும், லைஃப் இருக்காது. இது வந்து ஏசிக்கு வந்து கொஞ்சம் திக்னஸாக வரும். ஏன்னா அந்த 800 வண்டியில் வந்து ஏசிக்கு தனியாக ரேடியேட்டர் ஃபேன், தனியாக கூலிங் காயிலுக்கு ஃபேன் கிடையாது. இந்த ஃபேன் தான் அதுக்கும் ஓடும் ஏசி ஓடும்போது. 3 ஸ்க்ரூவையும் லூஸ் பண்ணியாச்சு. மோட்டாரை மட்டும் தனியாக எடுத்தாச்சு. எல்லாமே தனித்தனியாக கலத்திடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இந்த சைடில் வந்து லாக் இருக்கும், குட்டி குட்டி லாக் போட்டிருப்பாங்க. உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இதை வந்து இந்த மாதிரி லாக் அமுக்கி விட்ருப்பாங்க. இந்த அமுக்கி விட்ருக்காங்க பாருங்கள். இந்த லாக்கெல்லாம் ரிமூவ் பண்ணி விட்டுட்டு இதை தட்டி தட்டி இந்த மேலே தட்டும்போது பார்த்திங்கன்னா கீழே தனியாக ஓப்பன் ஆயிரும். கீழே தான் ப்ரஷ் யூனிட்லாம் வரும். இது என்ன கம்பெனி அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா denso India limited அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஃபேனோட டைரக்ஷனும் போட்டிருக்காங்க பாருங்க. பார்ட் கோடும் கொடுத்துருக்காங்க.
இந்த மோட்ரு மட்டும் தனியாக கிடைக்கும், அசம்பிளியோடு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இல்லை உள்ள உள்ள ப்ரெஷ்ஷு கிடைக்குமா என்னன்னு சொல்லிட்டு லோக்கல் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் கேட்டு தான் பார்க்கணும். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். ஸ்க்ரூ ட்ரைவரில் மைனஸ் எண்டை வச்சுட்டு இந்த மாதிரி தின்னணும். இது புதுசுலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1500 ரூபாய்க்கு மேலே வரும். சரி பண்ண முடிஞ்சால் சரி பண்ணி போட்டால் நம்மளுக்கு காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். நான் வந்துட்டு ஒன்று மட்டும் வர மாட்டேக்கு. ஓகே, இப்போ எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியாச்சு. ஓப்பன் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ப்ரெஷ்ஷு எந்த கண்டிஷனில் இருக்குங்க.
ஸ்ப்ரிங்கு போயிட்டு.
அதனால தான் அந்த ஃபேன் வந்து ஒர்க் ஆக மாட்டேக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்மச்சூர் எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி போட்டுருணும் நம்ம கலத்தும் போது. ஆர்மச்சூர் பார்த்திங்கன்னா இந்த சைடில் தேய்க்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தேய்க்கணும். மற்றபடி எதுவும் எரிஞ்சு போன மாதிரி இல்லை, நல்லா தான் இருக்குது. உள்ள மேக்னெட்டும் பார்த்திங்கன்னா டேமேஜ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிடணும், ஏர் பிடிச்சிடணும். ப்ரெஷ்ஷு பார்த்திங்கன்னா ஆக்ஷனே இல்லை, ஸ்ப்ரிங் ஆக்ஷனே இல்லை, போயிட்டு. கார்பன் ப்ரெஷ்ஷு வந்து நம்ம இந்த லைட்டாக தென்னி விட்டுறணும். ஏன்னா இது உடஞ்சிடக்கூடாது, இது உடஞ்சிதுன்னா நம்மளுக்கு கிடைக்காது. இதில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்ப்ரிங்கு எல்லாமே போயிட்டு, ஸ்ப்ரிங்கு ஃபுல்லாக துரு பிடிச்சி போயிட்டு. நம்ம ப்ரெஷ்ஷை வந்து சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இந்த ப்ரெஷ் தான் கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்ப்ரிங்கோட கண்டிஷன் பாருங்கள்.
துரு ஏற போய் தான் இப்படி ஆகிட்டு. இதில் சால்டர் பண்ணியிருப்பாங்க, இதை கட் பண்ணி விட்டுறணும். கட் பண்ணி ரெண்டு ப்ரெஷ்ஷையும் எடுத்துடலாம் தனியாக. ப்ரெஷ்ஷை வந்து எடுத்தாச்சு. அதே மாதிரி இந்த சைடில் உள்ள ப்ரெஷ்ஷையும் எடுத்து விட்டுறணும். லைட்டாக இந்த சைடு வந்து கையை வச்சு இப்படி லைட்டாக அந்த ஸ்ப்ரிங்கை ஓப்பன் பண்ணி சைடு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஸ்ப்ரிங்கெலாம் போயிட்டு, ஸ்ப்ரிங்கு போனதுனால தான் இது அடி வாங்கியிருக்கு. அவ்வளோதான். இனிமேல் இது மண்ணெண்ணெய் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிடணும். எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் நம்ம பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளுடைய ரேடியேட்டர் ஃபேன் ஹவுசிங்கு எல்லாம் டிசி மோட்டர் ஹவுசிங். ஏன்னா இந்த ஒரு டிசி மோட்டார் மாதிரி தான் இது ஆக்ட் ஆகும். கார்பன் ப்ரெஷ்ஷு வந்து தேவைன்னா மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுக்கு இதில் என்ன பிரச்சனைனா ப்ரெஷ்ஷும் கொஞ்சம் தேய்ச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் ஸ்ப்ரிங்கு தான் மெயின் கம்ப்ளைண்ட். இப்போ ஸ்ப்ரிங் உள்ளே எப்படியே தண்ணி ஏறி அந்த ஸ்ப்ரிங் வந்து சோலி முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம ஸ்ப்ரிங்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜார் ரிப்பேர் பண்ண கடையில் இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கு கொடுத்துருப்பாங்க, கார்பன் ப்ரெஷ்ஷு. இதை அல்ட்ரு பண்ணி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஸ்ப்ரிங்கை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். நான் இப்போ இந்த ஸ்ப்ரிங்கை மட்டும் தனியாக எடுத்திருக்கேன். இந்த ஸ்ப்ரிங்கை தான் நம்ம கார்பன் ப்ரெஷ்ஷில் உள்ளே தள்ளி மாட்ட போகிறோம். இப்போ வந்து எப்படி மாட்டணும் அப்படின்னா இந்த கேப் வழியாக இதில் ஒரு பேரிங் மாதிரி வரும். இதில் கொஞ்சம் ஆயில் போட்டு விட்டுக்கணும். இந்த இது வந்து மேலே தான் இருக்கணும். வழியாக உள்ளே தள்ளிட்டு ஸ்ப்ரிங்கை அங்கே வச்சுட்டு ஒரு அமுக்கு அமுக்கிடணும். அவ்வளோதான். சால்ட்ரு பற்ற வைக்கணும். சால்ட்ரு வந்து இப்படி மேலே கூடி பற்ற வைக்கணும். ஏன்னா இது வந்து ஒரு இன்சுலேட்டர் மீடியம், அதனால் ஷார்ட் சர்க்யூட்லாம் ஆகாது. இது ரெண்டே ப்ரெஷ்ஷை உங்களுக்கு சால்ட்ரிங் பற்ற வச்சுட்டு உங்களுக்கு காமிக்க. நெக்ஸ்ட்டு முக்கியமானது ஆர்மச்சூர். ஆர்மச்சூரை இந்த மாதிரி உப்புத்தாள் பேப்பர் வச்சு இந்த சைடில் நல்லா தேய்ச்சி விட்டுறணும்.
துருவெலாம் இருக்கக்கூடாது. அந்த துரு இருந்தாலே மோட்ரு கிர்ருன்னு சவுண்டு கேட்கும், ஓடாது. அதை நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த ப்ரெஷ்ஷு பிடிக்கக்கூடிய இடம், இந்த இடமும் நல்லா தேய்க்கணும். அதெல்லாம் ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் இதெல்லாம் மாற்றுற மாதிரி தான் இருக்கும். ஆர்மேச்சரே செட்டாக அது ஹவுசிங்லாம் மாற்ற தேவையில்ல. ஆனால் அது ஆர்மேச்சர்லாம் மார்க்கெட்டில் அவைலபிளாக தான் இருக்கும். இதில் ப்ரெஷ்ஷு ஒழுங்காக பிடிச்சா தான் நம்மளுக்கு மோட்ரு சுற்றும். இந்த மாதிரி வரணும், இந்த கலரில் வரணும். அந்த மாதிரி வர்ற மாதிரி ஃபுல்லாக எல்லா இடமும் நல்லா தேய்ச்சிடணும். சில இதில் வந்து தேய்க்க முடியாது, ஃபுல்லாக தேஞ்சிருக்கும். அப்படி அதுனா அதெல்லாம் செட்டாக தான் மாற்றணும். இப்போ இது ஓகே தான். அதே மாதிரி இந்த காயில் போயிருந்துச்சுனாலும் உங்களுக்கே தெரிஞ்சிடும். அந்த ஆர்மேச்சர் காயில் அது எரிஞ்சிருக்கும். ரோட்டார் யூனிட் அது எரிஞ்சிருந்தால் அது செட்டாக தான் மாற்றணும். இப்போ இது நல்லா தேய்ச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போது இந்த ஆர்மேச்சர் யூனிட்டை நல்லா கார்பன் ப்ரஷ் படக்கூடிய இடத்துலையும் தேய்ச்சிட்டேன். அதே மாதிரி மேக்னெட்டிக் ஃப்ளெக்ஸ் உருவாகக்கூடிய இடத்துலையும் நல்லா தேய்ச்சாச்சு. இதை தனியாக வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து சால்ட்ரிங் பண்ணிடலாம். சால்ட்ரிங் பண்ணிவிட்டு தான் ப்ரஷ் போடணும். இந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சால்ட்ரிங் பேஸ்ட்டை ரெண்டு பக்கமும் லைட்டாக தொட்டுக்கணும். நம்ம சால்ட்ரு பண்ணக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி, அப்போ தான் நல்லா பிடிக்கும், மெல்ட் ஆகி டக்குன்னு பிடிக்கும். ஃபஸ்ட்டு சால்ட்ரிங் அயனில் கொஞ்சம் சால்ட்ரை வைக்கணும். ஹீட் ஆகுது. இப்போ அப்படியே நேராக அதில் வச்சு ஹீட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. அப்படியே சால்ட்ரிங் அயனை உள்ளே உள்ளே கொண்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா போய் ஒட்டிக்கணும். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். சால்ட்ரிங் இந்த மாதிரி தான் பற்ற வைக்கணும். இப்போ வச்சு கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்திங்கன்னா ட்ரை ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கமும் சால்ட்ரு பண்ணிட்டேன். ப்ரெஷ்ஷு சேர்ந்து மாற்றினாலும் மாற்றிக்கலாம், நமக்கு ஸ்ப்ரிங்கு தான் கம்ப்ளைண்ட்டு. அதனால் ஸ்ப்ரிங்கு வேறு ஸ்ப்ரிங்கு இருந்துச்சு. இப்போ ஸ்ப்ரிங்கை போட்டுட்டு இப்படி டைட் பண்ணிட வேண்டியதான். ரெண்டு பக்கமும் நல்லா ஸ்ப்ரிங்கு போட்டால் தான் டென்ஷன் இருக்கும். ஸ்ப்ரிங் இல்லைன்னா அந்த ப்ரெஷ்ஷு பிடிக்காது. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இப்போது ஆர்மேச்சூரில் இது பட்டு இந்த மாதிரி ஆக்ஷன் நடக்கும். இந்த சைடும் ஸ்ப்ரிங்கு போட்டுடணும்.
ஸ்ப்ரிங்கோட டென்ஷன் வந்து எந்த அளவுக்கு இருக்கணும்னு பார்த்திங்கன்னா இதில் வச்சு பார்க்கணும், இந்த லெவலுக்கு இருக்கணும். அதாவது இந்த ப்ரெஷ்ஷு ஸ்டார்ட் ஆகிற இடத்துல வந்து இந்த இடம் அந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு கரெக்டாக ஸ்ப்ரிங் ஆக்ஷன் இருக்கும். ரொம்ப போட்டோன்னா கார்பன் ப்ரெஷ் சீக்கிரமே தேஞ்சிருக்கும். கட் பண்ணிட வேண்டியதான் தேவைப்படுற லெவல். மேக்ஸிமம் செட்டாக மாற்றுவாங்க, நம்ம ஸ்ப்ரிங்கை மட்டும் மாற்றுறோம், அவ்வளோதான். எல்லாம் ஒரே கதை தான். நம்மளுக்கு ஓடினா சரி. இந்த ப்ரெஷ் அவ்வளோ சீக்கிரத்தில் டக்குன்னுலாம் தேயாது, லைஃப் இருக்கும். ஒரு கையால் அமுக்கிட்டு அப்படியே உள்ளே அமுக்கி விட்டுறணும், முடிஞ்சுது. பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் ஸ்ப்ரிங்கு ஆக்ஷன் ஆகுது. இப்போது நம்ம ரேடியேட்டர் ஃபேன் ஹவுசிங்குள்ளே மேக்னெட்டை உள்ளே வைக்கணும். இது வந்து கையை உள்ளே கொண்டு வச்சுன்னா கை போயிடும், ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும். ஏன்னா பவர்ஃபுல் மேக்னெட்டு. அதே மாதிரி இந்த ஆர்மச்சூரில் பார்த்திங்கன்னா இந்த வாசர் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும். இந்த உள்ள இன்சைடில் ஒரு பேரிங் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இந்த இதில் ஒரு சின்ன குட்டி பேரிங் இருக்கும். இந்த குட்டி பேரிங் இதுக்கு ரெண்டுக்குமே ஆயில் அடித்து விட்டுறணும். இப்போ இது உள்ளே வச்சிடலாம், டபக்குன்னு உள்ளே இழுத்துரும். பார்த்திங்களா, திருப்பி ரிட்டன் எடுக்கிறதே கஷ்டமாயிரும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா நேராக உள்ளே போயிட்டு இந்த வாசர் இல்லை அப்படின்னா அரைக்க ஆரம்பிச்சிடும். எல்லாம் ஓகே. இப்போது நம்மளுடைய கார்பன் ப்ரஷ் மாட்டினதை உள்ளே இதில் மாட்டிட வேண்டியதான். இந்த சைடு வந்து எதுக்குன்னா ஒயர் வெளியே போகக்கூடிய இடம். இந்த மாதிரி ரெண்டு சைடுமே நூல் கயிறு எதையாட்டம் வச்சு இழுத்துட்டு அப்படியே உள்ளே மாட்டிட வேண்டியதான். நம்ம மாட்டின கேப் வழியாக காமிக்க பாருங்க, தெரியுமா என்னன்னு தெரில. அவ்வளோதான். இப்போது உள்ளே அமுக்கிட்டு இந்த கயிறை அப்படியே உருவிடலாம். இது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சைடையும் கயிறை உருவிடலாம். ப்ரெஷ்ஷு லாக்காக இருக்கும். அவ்வளோதான். இப்போது ரிவிட்டு நம்ம எந்தெந்த இடத்துலலாம் கலத்தணுமோ இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் மூடி மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். அப்போ நம்ம ரிவிட்டெல்லாம் கட்டிங் பிளேடை வச்சு அமுக்கி விடணும். எல்லாத்தையும் கூட அமுக்கி விட வேண்டாம், ஒரு 3 இதையாட்டம் அமுக்கி விட்டால் நம்மளுக்கு ரிட்டர்ன் அது வரக்கூடாது. அதுக்காண்டி ஒரு 3 இதை அமுக்கி விடணும், ஒன்று விட்டு ஒன்று. மொத்தம் 6 எண்ணம் போட்டிருப்பாங்க.
ரொம்ப சிம்பிள் தான். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைபை தட்டி விட்ருங்க. உங்கள் ரேடியேட்டர் ஃபேன் கம்ப்ளைண்ட்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரெக்டிஃபை பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லி மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இதில் போகிறது அந்த ப்ரஷ்ஷு தான் போகும், வேறு எதுவுமே போகாது அவ்வளோ சீக்கிரத்தில். இது வந்து டென்சோ பிராண்டு. இதே மாதிரி டிவிஎஸ்லேயும் இருக்குது. இது டிசி மோட்ரு தான் முத. அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பிஎல்டிசி மோட்ருன்னே வருது. நான் நெட்டில் பார்க்கும்போது பார்த்தேன், பிஎல்டிசி மோட்ருனா அது ப்ரெஷ்ஷே தேவையில்லை, ஒரு கண்ட்ரோலர் மட்டும்தான், லைஃப் லாங் ஓடிட்டே இருக்கும், சேஃப்டி கூட. ஓகே, இப்போ நல்லா லாக் பண்ணியாச்சு. ஓகே, லைட்டாக சுற்றி பார்த்துக்கிட்டோம், சுற்ற தான் செய்யுது. ஏன்னா பேட்ரி போட்டு சுற்றக்கூடாதுக்கு முன்னாடி லைட்டாக சுற்றி பார்த்துக்கணும். இப்போது இந்த மோட்டரில் டேரெக்டாக எலிமினேட்டர் வச்சு கனெக்ஷன் கொடுத்து பார்க்கலாம். மொதல் மோட்ரு உயிர் இருக்கா ஓடுதான்னு பார்த்துக்கணும். ஓடணும் கண்டிப்பாக, பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும். எலிமினேட்டரோட நெகட்டிவ் கொடுத்துட்டேன், நெகட்டிவ் கொடுத்துருக்கேன். அடுத்து பாசிட்டிவ் இது இதில் கொடுக்க ஒரு தான் பார்க்கலாம், தொட்டு பார்க்கலாம். Okay, success. இப்போ ஃபேன் லீஃபை மாட்டி செக் பண்ணிக்கலாம். சும்மா ஃபேனோட சுற்றுறது உங்களுக்கு நல்லா தெரியணுங்கிறதுக்காண்டி காமிக்கேன். ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக ரேடியேட்டர் ஃபேனை எப்படி ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தொடர்ந்து மெக்கானிக்கல் அண்ட் எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.